ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்று மூஷிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவே சரணம் இணையத்தால் இணை மீதை எங்களுக்கு வணக்கம் இது ஆகஸ்ட் மாத ராசிபுலன் ஆகஸ்ட் மாதம் நிருச்சக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது சகல தோஷங்களும் தீரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்புறம் அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது திருமண வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து தரும் பதினோராம் தேதி ஆகஸ்ட் பதினொன்று கருடால்வர் ஜெயந்தி அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு அன்றைய தினம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்வது சகல வித ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்வது புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் புத்திர பாக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கீங்க குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களாம் இந்த வழிபாடு மேற்கொள்வது அவங்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி செஞ்சு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கடன் நோய் எதிரி தொடர்பான பிரச்சனைகள் இருக்கீங்க அப்படின்னா அன்ன அவங்களாம் இந்த கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும்போது இதெல்லாம் தீர்ந்து சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம் சரி எப்படி இருக்க போது விருச்சக ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வா பகவான் உங்களோட ராசியே பார்க்குறாரு ராசிக்கு குரு பார்வருக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு சமுதாய அந்தஸ்து அதிகரிக்கும் மனதில் தெம்பும் தைரியமும் ஏற்படும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் குடும்ப உறவுகள்கிட்ட மனமகிழ்ச்சியும் மன மாற்றமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும் பூர்வீகம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும் குலதெய்வ அனுகிரகம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் மனதில் இயலக்கூடிய ஆசைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பத்தாம் வீட்டில் புதனும் சுக்கரனும் இருக்காங்க இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் பெண்களால் நன்மைகள் ஏற்படும் தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வளர்ச்சி அப்கிரேட் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வேலைக்கு இருக்கவங்களுக்கு வேலையில் ரெகக்னேஷன் கிடைக்கும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் மொத்தத்தில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு கூடுதல் முதலீடும் தொழில் வளர்ச்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகர் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க நாடும் நாட்டு மக்களும் வாழ நலகரகங்களை வேண்டிய அமைகிறேன் நன்றி வணக்கம்